குழி பறித்து இப்போ தண்ணி ஊறி இருக்குது. நேற்று சீரகம்லாம் போட்டு போயிட்டோம். இப்போ தண்ணி ஊறி இருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி வரும். ஸ்டோனுக்கு வந்து அருமையான மருந்து. இது வந்து மாதம் ஒரு 3 நாள் எடுத்துக்கிட்டால் போதுமானது. சீரகம் போட்டோடனே சீரக கலர்லேயே இருக்குது. இது வந்து குழியை வந்து பெரிய குழியை பறித்து விட்டோம்னா தண்ணி அது தக்கன கூடுதலாக ஊறிடும். சீரகம் லேசாக போட்டால் போதும், இவ்வளோ அதிகமாக போட தேவையில்லை, லேசாக. இது மிளகு போட்டு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கு இது வந்து ஸ்டோன் இதுக்காண்டி என்ன செய்கிறது, வாழை மரத்தை அப்படியே அறுத்து விட்டு குழி மாதிரி தோண்டி விட்டோம்னா ஒரு துணியை வச்சு மூடி லேசாக கட்டி விடலாம். ஆல்ரெடி வாழை மரம் இலையை வச்சு என்ன செய்யலாம், மேலே கல் லேசாக வச்சு வச்சிடலாம், ஆனால் பறக்காமல் இருக்கிறதுக்காண்டி. சில வந்து பிளாஸ்டிக் தாளை கட்டுவாங்க. அது என்னென்னா அழுகல் கொடுத்துரும், வாடை கொடுத்துரும். அது செய்யக்கூடாது. நம்ம வந்து துணி அப்படி இல்லாட்டி வாழை இலையை வச்சு என்ன செய்ய மறைச்சிட்டு முதல் நாள் சாயந்தரம் பண்ணி விட்டால் போனால் போதும். மறுநாள் காலையில் எடுத்துக்கலாம். மறுபடியும் மறுநாள் நாள் காலையில் குளிச்சுட்டு மறுபடியும் என்ன செய்யறது, சீரகத்தை போட்டுட்டு மூடி வச்சுட்டு போயிட வேண்டியதுதான். இது வந்து ஸ்டோனுக்கு வந்து கல் வளர்ச்சி, கிட்னி கல்லுக்கு வந்து அருமையான மருந்து இது. இந்த வாழை சாறு இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது எங்கள் ஊர் சித்தூரில் உண்டான அந்த தோட்டத்தில் நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.